ரொம்ப சூடோட ஊற்றுனோன்னா சீக்கிரம் கட்டியாயிரும். அதுக்காக வேண்டி இந்த ஃபைவ் மினிட்ஸ் கேப்.
எப்படி செய்வதென்று உங்களுக்கு இப்பொழுது இந்த வீடியோ மூலியமாக
இப்போது அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நாலு பேர்த்துக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க, உங்களுக்கு வருமானமும் கிடைக்கும்.
நான் தேங்காய் எண்ணெயில் பதினெட்டு வகையான மூலிகை சோப் செய்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் வீட்டில் நீங்களே சார்கோல் சோப். வாழ்க வையகம். நண்பர்களே, சார்கோல் சோப் கரியை பயன்படுத்தி சோப்பு தயாரிப்பது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்க்க போகிறீங்க. சார்கோல் சோப், கரியை பயன்படுத்தி செய்யப்படும் சோப்பை எப்படி செய்வதென்று உங்களுக்கு இப்பொழுது இந்த வீடியோ மூலியமாக உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த திருமதி சுதா அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு செய்து காண்பிப்பார்கள். அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் நீங்களே சார்கோல் சோப் இதை செஞ்சு நீங்களும் பயன்படுத்துங்க. கொஞ்சம் அதிகமாக செஞ்சு நாலு பேர்த்துக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க, உங்களுக்கு வருமானமும் கிடைக்கும். ஆர்கானிக் ஷாப் வச்சுருக்கிறவங்க நீங்களே செஞ்சு உங்கள் கடையில் வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இது ஒரு அருமையான ஒரு பயிற்சி. சார்கோல் சோப், கறி சோப் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் சுதா, நான் உடுமலையில் வசிக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெயில் பதினெட்டு வகையான மூலிகை சோப் செய்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி உங்களுக்கு சார்கோல் சோப் செய்கிறது எப்படிங்கிறத சொல்லித்தர போகிறேன். இப்போது அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர். இது செக்கில் ஆட்டின சுத்தமான சல்ஃபர் கலக்காத தேங்காய் எண்ணெய். இது ஒரு லிட்டர். தண்ணீர் வந்து கால் லிட்டர். இந்த சார்கோல் பவுடர் நூறு கிராம், காஸ்டிக் சோடா நூற்றி இருபத்தஞ்சு கிராம். இதெல்லாம் நம்ம சார்கோல் சோப் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம சார்கோல் சோப் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கணும். சோப் செய்கிற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காஸ்டிக் சோடா கையில் பட்டுச்சுன்னா புண்ணாயிரும். அதுக்காக வேண்டி ஒரு பாத்திரத்தில் கால் லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறோம். இந்த தண்ணியில் காஸ்டிக் சோடா நூற்றி இருபத்தஞ்சு கிராம் அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கிறோம். இந்த காஸ்டிக் சோடா தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலக்கிடணும்.
இந்த தண்ணியில் காஸ்டிக் சோடா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடறோம். அடுத்தது இன்னொரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய், சல்ஃபர் கலக்காத சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர், அதை இந்த பாத்திரத்தில் எடுத்துக்கிறோம். இந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சார்கோல் பவுடர் நூறு கிராமை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தேங்காய் எண்ணெயில் போட்ட சார்கோல் பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இது நல்லா கலங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இதையும் தனியாக எடுத்து வச்சிடறோம். சார்கோல் சோப் இதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இது நல்லா நம்ம சருமத்தில் நல்லா ஊடுருவி அழுக்கு எடுக்கும். ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பிளாக் ஹெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையெல்லாம் நல்லா க்யூர் பண்ணிடும். இப்போ இதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடுறோம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. காஸ்டிக் சோடா மிக்ஸ் பண்ணி வச்சது கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ அதை நம்ம தேங்காய் எண்ணெயில் க சார்கோல் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடோட ஊற்றுனோன்னா சீக்கிரம் கட்டியாயிரும். அதுக்காக வேண்டி இந்த ஃபைவ் மினிட்ஸ் கேப். இப்போது இதையே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் கூழ் பதம் வர வரைக்கும். இது கூழ் பதம் வந்துருச்சுன்னா நம்ம மோல்டில் ஊற்றிக்கலாம். இந்த மோல்டு உங்களுக்கு கடையில் கிடைக்கும். அப்படி இல்லை நம்ம வீட்டு யூஸுக்கு தான் அப்படின்னா use and throw paper cup அந்த மாதிரி எதுலையாவது ஊற்றி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூழ் பதம் வந்துருச்சு. நம்ம இதை மோல்டில் ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிட்டு எட்டு மணி நேரம் கழித்து நம்ம இந்த மோல்டுலேருந்து எடுத்துக்கலாம். அப்போ மோல்டுலேருந்து ஒட்டாமல் நமக்கு கிடைக்கும்.
இப்போ எட்டு மணி நேரம் முடிஞ்சுது. நம்ம இந்த சோப்பை மோல்டுலேருந்து எடுத்துக்கலாம். எடுத்தால் இந்த மாதிரி கிடைக்கும். இதை நம்ம நாற்பத்தஞ்சு நாள் நிழல்ல காய வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணக்கூடாது. நாற்பத்தஞ்சு நாளில் இந்த காஸ்டிக் சோடாவோட பவர் போயிடும். அதுக்காக வேண்டி இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செய்ய முடியாதவங்க அம்மி தற்சார்பு சந்தையில் இந்த சோப்ஸ் கிடைக்கும், வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நன்றி.
நண்பர்களே, சார்கோல் சோப், கறி சோப் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. வாழ்த்துக்கள். இந்த விஷயத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்த உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த திருமதி சுதா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நண்பர்களே, நீங்களும் வீட்டில் செஞ்சு இதை பயன்படுத்துங்க. ஒருவேளை உங்களுக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா, இந்த சார்கோல் சோப் ஒரு வேளை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களே நீங்களே செய்கிறதாங்க முறை. இந்த வீடியோவோட பதிவோட நோக்கமே என்னென்னா, நீங்களே வீட்டில் செய்ய வேண்டும் என்பதுதான் நோக்கம். ஒருவேளை நீங்கள் வீட்டில் செய்யறதுக்கு நேரம் இல்லாதவங்க மட்டும் ஒருவேளை இந்த சோப்பு வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். சார்கோல் சோப், கறி சோப் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா ஏஏஎம்எம்ஐஐ டாட் காமில் ஆன்லைன் மூலமாக சார்கோல் சோப் நீங்கள் ஆர்டர் போட்டு கொரியர் மூலமாக வாங்கி பயன்படுத்தலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் மட்டும் nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சார்கோல் சோப் அப்படிங்கிற கறி சோப்பை வாங்கி பயன்படுத்துங்கள். இப்படிக்கு healer baskar.